Om Namah Shivaya. Om Namah Shivaya.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சாமி. அம்மா, நான் வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் என் அன்பு குழந்தைகள் எல்லாருக்குமே அன்பானந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்மா. தீபாவளி அதுவுமா உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு இது சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறத வந்து அரிக்கிப்பேடியிலேருந்து நான் வந்து இந்த கதையை சொல்ல விரும்புகிறேன். அதாவது என்ன மாதிரி ஒருத்தர் நகை செய்யக்கூடிய ஆசாரி, சிவபக்தர், ரொம்ப சிவன் மேல ரொம்ப ரொம்ப பக்தி வச்சுட்டு சிவன் எந்த நேரம் சிவன் சிவன் சொல்லிட்டே இருப்பாரு. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயான்ட்டு சொல்லிட்டே இருப்பாரு. சிவநாமம் இல்லாம அவர் வாழ்ந்ததே கிடையாது. ஆனா அவர் வந்து நகை செய்யக்கூடிய ஆசாரி. அப்படி இருக்கும்போது அவரை வந்து அந்த ஊரு மன்னருடைய கனவுல போயிட்டு பெருமாள் போயிட்டு சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இடுப்புக்கு அருணாக்கொடி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவர் வாரி சுருட்டி பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, என்னப்பா கடவுளே, நீ ஒரு அருணாக்குடி கேட்கிற, உனக்கு செய்யாததா, இரு நான் உனக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல யாரு நல்ல அருணாக்கொடி செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த சிவபக்தர் தான் வந்து செய்யக்கூடியவர். அப்ப மன்னர் கூப்பிட்டு என்ன கேட்கிறாரு, ஏப்பா நீ தான் வந்து அவருக்கு வந்து அருணாக்கொடி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மன்னர் பேச்சு கேட்டு அது கண்டிப்பா செஞ்சு ஆகணும், இல்லைன்னா தலையை எடுத்துருவாரு மன்னராச்சு. சரி நான் வந்து அருணாக்குடி அவருக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு, ஆனா வந்து நான் கோயிலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேவகர்கிட்ட சொல்லிடுறாரு. இந்த சேவகருங்கிறது யாருன்னா காப்பாளர்கள், அந்த அரண்மனையில காப்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த காலத்துல சேவகர்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்றாங்க, பெருமாளுடைய இடுப்பு அளவு எடுத்துட்டு போய் அருணாக்குடி செய்ய சொல்லி கொடுக்குறாங்க. இவரும் செய்யறாரு. செஞ்சு கொடுத்தா அது என்ன ஆயிருது, சின்னதாயிருது. என்னப்பா மறுபடியும் சின்னதாயிருச்சு, உனக்கு நல்லா கரெக்டா அவருக்கு பண்ணி கொடுக்கணும், மறுபடியும் அளவு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. ஆனா ரொம்ப பெருசாகுது. மறுபடியும் அளவு எடுத்துட்டு போறாங்க. இதுக்கு மேல விட்டா மன்னருக்கு கோபம் வந்துடும், நீயே வந்து நேரடியா வந்து பெருமாளோடைய இடுப்பை தொட்டு அளந்து கரெக்டா நீ வந்து அருணாக்குடி செஞ்சிரு அப்படின்னு சொல்றாங்க. சரி அதுபடியே ஆகட்டும், ஆனா ஒரு நிபந்தனை, தயவு செய்து எனக்கு வந்து கண்ணை கட்டி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டி கூட்டிட்டு போகும்போது அவர் கண்ணை கட்டிக்கிட்டே போறாரு. கண்ணை கட்டிக்கிட்டே போகும்போது அவர் என்ன பண்றாரு, இடுப்பை தடவி பார்க்குறாரு, உடம்ப தடவி பார்க்குறாரு. பார்த்தா வந்து புலித்தோல், நாகம், சிவபெருமானுக்கு என்னென்னலாம் இருக்கும், சாம்பல், இதெல்லாம் கையில தென்படுது. ஆஹா, நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு கண்பட்டியை அவருங்க அவருங்க அவருங்கன்னு கத்துறாரு. கண்பட்டியை அவுத்து பார்த்தா நாராயணன் இருக்காரு. ஐயோ, அப்ப மறுபடியும் கண்பட்டியை கட்டுங்க கட்டுங்க, இது என்ன மாயாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தேடுறாரு. மறுபடியும் அதே தான் வருது. அதோட இவர் தலையை உடைச்சிட்டு நம்ம இறந்துருவோம், நம்ம பெரிய சிவனுக்கு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை உடைக்க ஆரம்பிக்கிறார். அப்ப அசிரீரி மூலியமா கேக்குது, நாராயண ஹரியும் சிவனும் ஒண்ணுதான், நீங்க தான் வந்து தப்பா எடுத்துட்டு இருக்கீங்க, ஒண்ணு வரவேலைக்கிறதுக்கு தான் இவ்வளவு இது நடத்தணும் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது நம்ம கும்புற சாமிகள் வேறு வேறு வேறுபட்டாலும் பிரபஞ்சத்துக்குள்ள பஞ்சபூதங்கள் அடக்கம், அது அத்தனையும் ஒண்ணுதான். ஆனா அதை வந்து நம்ம தெரியாம பிரிச்சு பார்க்கிறோம். ஆனா நல்லா பாருங்க, கல்லோட நீர் கலந்துருக்கு, நீரோட நெருப்பு கலந்துருக்கு, நெருப்போட வாயு கலந்துருக்கு, வாயுவோட ஆகாயம் கலந்துருக்கு. ஆக பஞ்சபூதங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு பிரியாம தான் இருக்கு. நம்ம தான் பிரிச்சு பார்க்கிறோம். பஞ்சபூதங்களும் பிரிவது கிடையாது, அதே மாதிரி ஹரியும் சிவனும் பிரிவது கிடையாது. அதனாலதான் நான் ஸ்ரீ லட்சுமி ஹரி ஓம் நம சிவாயான்னு சொல்றேன். அது மாத்திரம் இல்ல, இந்த தீபாவளி டைம் வந்து ஹரியோடைய நாமங்களை வந்து சொல்லணும். சிவபெருமான் வந்து எனக்கு கனவுல வந்து இந்த கதையை வந்து முழுமையா ஒருத்தர் வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. சொன்னதை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த தீபாவளி அதுவுமா முதல்ல வீட்டில் உள்ள மாதா பிதா குரு தெய்வம்ங்கிறவங்கள வணங்குங்க. அதுக்கப்புறம் ஹரியை வணங்குங்க, சிவனையும் வணங்குங்க. இன்னைக்கு முடியல எனக்கு ரொம்ப, இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த பதிவிடுறேன். ஹரஹர மகாதேவ்.
Om Namah Shivaya. Namah Shivaya. Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.